விதவிதமா கண்ணாடி என் அக்கா பொண்ணு நான் வச்ச நெஞ்சில நாங்க ரெண்டு பேரும் அங்க எங்கேயும் போகிறோம்.
டாவுடா விடா விடா டாவுடா கிடா டாவுடா விடா விடா டாவுடா கிடா.
ஒரு நாள் மார்கழி மாசம், ஒரு நாள் மார்கழி மாசம் காலங்காத்தால வீட்டுக்கு காலையில இருந்து கோலம் போட்டு காலை தவணை கேட்டு நாங்களும் நான் கொஞ்சம் போகிறேன்.
ஏய் உள்ள போலாம்.
அவதாரமே வரும்போது அமைதியா தானே வந்தேன். உனக்கு என்னடா ஆச்சு மூதேவி?
நான் உன்னை பார்த்தேன், நீ என்ன பார்க்கல.
ஏய், எதுக்கு பாக்கணும்?
கண்ணு
டாவுடா விடா விடா டாவுடா கிடா டாவுடா விடா விடா டாவுடா.
சென்னை மாநகரிலே சவுத்து போர் ரோட்டிலே லலிதா சில்லுகளை பகவான் கடையில கட்டிட்டு வாங்கி தந்த கண்ணுல ஜாக்கெட்டு தச்சு தந்த.
ஏய், உனக்கு பேண்ட் எதனா வீக் ஆயிடுச்சாடா?
நான் உன்னை தொட்டேன், நீ என்ன தொடல.
கண்ணு கண்ணு முட்டி காதல் வந்து ஒட்டிக்கிட்டு டாவுடா விடா விடா டாவுடா கிடா டாவுடா விடா விடா டாவுடா கிடா.
டாவு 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 டா.
நீ தூக்கு மாட்டேங்குன்னு சாவுடா.
பிஞ்சு போட பிஞ்சு மாரகத பையன் வந்தது வராதவன் என்னடா அபசகமான வார்த்தை? இப்படித்தான் வளர்ந்தியா? இப்படிதான் பிறந்தியா? எங்க இருக்கிற? எப்படி இருக்கணும் சொல்லி கொடுத்தது தெரியாது உனக்கு? நானு அது எப்படி நடந்தது உனக்கு தெரியாது? எப்படி நடந்தது உனக்கு தெரியாது? மூஞ்சி அவனை பாரு, மூதேவி. ஏய், அப்புறம் என்ன கேட்டுங்க அப்படி பாத்துட்டு
வயிறு அறுத்து போடு.
அரசபை எனக்கு மட்டும் வந்து எனக்கு அவன் காத்து கொடுக்கிட்டு ஏன்டா காலத்தாமதான கண்ணை ஊத்தி ஊத்தி காட்டு கண்ணை. ஏய், எங்க போயிட்டு வர?
அது ஏமா கேட்கறேன் அம்மா, எங்க ஊரு செய்யாறு பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் ஏறி, ஆமா ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்கிட்டோமா.
வேற எதை கேட்க சொல்ற? ஏறி இல்ல போலாம். இறங்கிட்டு
ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் இந்த ஊரை வரத்துக்கு 3 மணி நேரமா காத்துங்கிறோம், ஒரு பஸ் கூட வரலமா.
வருவதற்கு பிறகு என்ன பாத்து கழித்து
அதுக்கப்புறம் 3 மணி நேரம் கழிச்சு ஒரு பஸ்ஸு வந்து பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுச்சு வந்து கிளியும் ஒரு ஜனம் ஏறுறாங்க பாரு, ஏறோ ஏறணும் ஏறுறாங்க.
இல்லையோ என்னடா சொல்ற? எங்க பையன் ஏறுறாங்க?
பஸ் இல்லம்மா,
என்ன பார்த்தா பஸ் மாதிரி இருந்தால பஸ் பழிக்கிறதா ஃபிட் பண்ணி வச்சுக்கிறாங்களா?
ஐயோ பஸ் இல்லம்மா, அம்மா எல்லாரும் போய் பின்னால ஏறினாங்க, நான் போய் முன்ன.
எல்லாரும் போய் பின்னாடி ஏறினாங்க. பஸ்ஸுக்கு முன்னாடி போய் ஏறினா ஏன் முன்னாடி வந்து ஏறுற? எரும மாடு
ஓ தவறா நினைக்கிறம்மா, எல்லாரும் பின்படுதியில் ஏறினாங்க, நான் போய் மின்படுதியில் ஏறினேன்.
ஏறினாங்க. பிறகு ஏறி உள்ள என்ன போய் பாக்குறேன்?
ஏறி உள்ள போய் பார்த்தா, ஏறி உள்ள இல்லம்மா, பஸ் உள்ள ஏறி உள்ள போய் பார்த்தா இடமே கிடையாது, அவ்வளோ கூட்டம்.
பஸ்ஸுக்குள்ளாரு கிடையாது, அவ்வளவு ஒரு கூட்டம்.
அந்த ஜனத்திலையும் சுத்தி வளைச்சு பார்க்குற எங்கன்னா இடம் கிடைக்குமா?
எங்க இங்க இருக்குது எப்ப?
பஸ் இல்லம்மா.
ஐயோ காலை கொஞ்சம் காட்டா தீவார்த்தனை காட்டு
அதுக்கப்புறம் பார்த்தா டிரைவருக்கு பக்கத்துலேயே ஒரு சீட்டு காலியாக கிடக்கு, அதில் போய் உட்காந்துருமா.
இருந்தது. பிறகு
உட்காந்து பார்த்தா ஏம்மா அந்த பஸ்ஸுக்கு ஒரே ஒரு டிரைவர் ரொம்ப.
பண்ணடா பரதேசி, இந்த உலகத்துல எத்தனை பஸ் இருந்தாலும் ஒவ்வொரு பஸ்ஸுக்கும் ஒவ்வொரு டிரைவர் கம்பல்சரி இருப்பாங்கடா.
ஐயோ ஒரு டிரைவர் இருந்தா கூட பரவாயில்லம்மா, அவரு ஒரு வேலை செய்யறாரு பாரு, ஒரு வேலையா ரெண்டு வேலையா.
பரவாயில்ல. அப்படி என்னடா வேலை செய்யறாரு? என்ன சொல்ற?
அது மாதிரி ரவுண்டா ஒன்று தாமால் தட்டாட்டுங்குது, அதை பிடிச்சி
டேய், அது தாமரை தட்டு கிடைக்காது, அதுக்கு பேர் தான் ஸ்டேரிங்.
சரிங்க அது ஒன்று போட்டு விடுமா.
ஆமாப்பா.
அது இந்த பக்கம் கீழே ரவுண்டு பட்டே ஒன்று இருக்குது, அதை போட்டு வரான் வேறுமா
அப்படியா? டேய், அதுக்கு பேர் தான் கிளச்சு.
இல்லை சேவை, அது ஒன்று பாட்டு விடுமா.
ஆமாப்பா. போகட்டும்.
அது இந்த பக்கம் படி போய் ஒன்று முறுக்கின்னு பிடிக்குது, அதை கையில் பிடிச்சி
குட்டி, அதுக்கு பேர் தான் கீரி.
அது இதெல்லாம் கூட போட்டோமா.
ஆமா, போகட்டும்.
அந்த பஸ்ஸுக்கு ஒரு அதிசயத்தை பார்த்தோம்.
பஸ்ல என்னடா அதிசயம் இருக்கு?
அது என்ன இந்த பக்கம் சைட்ல ஒரு இந்த பக்கம்
கைய வைக்கலாமா? அங்க நீ கைய வைக்கலாமா? என்னடா அனாமத்தா கை வைக்கிற?
ஐயோ சைட்ல இருக்குதான்,
ஒரு நாட்டுக்கு மகாராணி உனக்கு தெரியவில்லையா?
ஐயோ பஸ்ஸோட சைட்ல
மூதேவி பாரு, மூதேவி. அது மேல கைய வைக்க கூடாது. அது மேல கைய வச்சு ஒரு மாதிரி சவுண்ட் கொடுக்கும். அதுக்கு பேரு தட்டு ஆரன்.
ஆறு அம்மா அந்த ஆறு மேல சும்மா கைத்தம்மா வச்சேன், அதுவும்
ஆமாப்பா. வச்சு
உள்ள ஒரே சவுண்டுமா.
ஒரே சவுண்டு.
இது அத்தனை வேலையும் அந்த ஒரே ஆள் செய்யறாரு.
வேலையோ பிறகு இலகிய மனசுப்ப செய்யலாமே சொல்லிவிட்டு இரு
எனக்கோ இலகிய மனசு, அவருக்கு ஏன்னா ஒரு வேலை ஒருத்தா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்படி போய் முறுக்கி இருக்குது, அது ரெண்டு கையிலும் பிடிச்சி
ஆட்டியாடா
என் கையோட பிடிங்கிட்டு வந்துட்டுமா. எதிர ஒரு லாரி ஒன்று வந்துச்சு. அந்த லாரியில் கொண்டு போய் மோதி எல்லாருக்கும் அடி, எல்லாருக்குமே அடி.
மோதி ஏண்டா எல்லாருக்கும் அடின்னு சொல்றேன், நீ மட்டும் எப்படி அதிர்ஷ்டவசமா தப்பிச்சு வந்துட்டு?
அதில் அடிப்படாலும் நான் ஒருத்தன் ஏமோ ஜனங்களாம் அடிப்பட்டாங்களே, அவங்கள அப்படியே விட்டு வந்துட முடியுமா?
எப்படி அதான் விட்டுட்டு வர முடியுதப்பா?
என்ன செய்ய தெரியுமா?
என்னப்பா செஞ்ச?
அடிப்பட்டவங்களை மொத்த பேர் இட்டு போய் மெக்கானிக் செட்டில் சேர்த்துட்டு பஸ் இட்டு போய் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி சேர்த்துட்டு
கண்ணு, நீ என்ன சொன்ன விளக்கமா சொல்லி, எனக்கு ஒண்ணுமே புரியல.
அடிப்பட்டவங்களை மொத்த பேர் இட்டு போய் மெக்கானிக் செட்டில் சேர்த்துட்டு பஸ் இட்டு போய் கவர்மெண்ட்
சேர்த்துட்டு பொறபோக்கு அடிபட்டவங்களை அழைச்சிட்டு போயிட்டு அரசு மருத்துவமனையில சேர்த்துட்டு ஆக்சிடென்ட் மெக்கானிக் செட்ல சேர்த்துட்டு வரேன்னு சொல்லாமே மாத்தி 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 சொல்லிட்டு இருக்கிறேன். வந்ததை வள வெட்டி கதையை போட்டு கொட்டி ஆழ்ந்து கொண்டிருக்கின்றாயே. அடுத்து யாரை சந்திப்பது வணக்கம்.
உன்னுடைய அத்தானை வழி மீது விழி வைக்க மாட்டேன்.
நான் வருவேன் என்று ஓடி ஏ அறிவு, எங்கடா என் மனைவி மோகனா?
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே.
மனப்படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மத்தளமேளம்.